ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நான் விடியலிலே வந்துவிட்டேன். நீ இப்போதுதான் எழுந்து இருக்கின்றாயா தங்கமே? உன்னுடைய துணை இந்த நல்ல செய்தியை உன்னிடம் சொல்ல சொன்னார். நல்ல மனிதர்களிடம் எந்த உறவும் நிலைத்து இருப்பதே இல்லை. ஆனால் என்னுடைய துணை அவர்களுக்கு எப்போவும் துணையாகவே நிலைத்து நிற்கும். உறவாக வருபவர்களை உயிராக நினைத்து விடாதே தங்கமே. கடைசியில் உன்னை வெறுமையோடு அனுப்பி விடுவார்கள். யாரையும் நம்பாதே. ஒரு தாய் வயிற்றில் பிறந்தாலும் வாயும் வயிறும் வேறு வேறு தான். வாழ்க்கையில் பயணம் செய், அதுவே வெற்றியின் பயணமாக உயரத்தை நோக்கி பயணம் செய். எதையும் நினைத்து கவலை கொள்ளாதே. கவலை என்பது தோல்வியை குறிக்கும். அதனால் தான் சொல்கின்றேன், நீ எப்பொழுதும் உன் துணையை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருந்தாய். இத்தனை நாட்களாக உன்னை பாடாய்படுத்திய ஒரு பிரச்சனை முடிவுக்கு வரப்போகின்றது. அதன் பிறகு சந்தோஷமான செய்திகள் அனைத்தும் உன்னை தேடி வரும். நீ எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும். இதன் பிறகு அடுத்தடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய திருப்பங்கள் இருக்கின்றது. உன்னுடைய உயிரான துணை உன்னை தேடி இப்பொழுது வந்து கொண்டே இருக்கின்றார் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில மனிதர்களால் உனக்கு தொந்தரவு தொடர்ந்து கொண்டே இருந்தது. அந்த தொந்தரவுகளில் இருந்து விடுதலை நீ இப்பொழுது அடைய போகின்றாய். இனி அனைத்தும் தடையில்லாமல் கைகூடி வரும். மகிழ்ச்சி பொங்க போகின்றது உன்னுடைய வாழ்க்கையில். உன் துணை உன்னிடம் வரும்பொழுது அனைத்தும் நல்லதாகவும் நன்மையாகவும் உனக்கு இருக்க போகின்றது தங்கமே. உனக்கு மட்டும்தான் தெரியும் என்று தினம்தோறும் நீ எவ்வளவோ உன்னுடைய வாழ்க்கையில் போராடினாய். அவை அனைத்தும் இன்றோடு ஒரு நல்ல செய்தியோடு முடிவுக்கு வரப்போகின்றது. வாழ்க்கையில் தனது பாதையை தானே தேடிக்கொள்ளும் தண்ணீராக இரு தங்கமே. அடுத்தவர் பாதையை தடுக்கும் பாரங்களாக நீ ஒரு நாளும் இருந்து விடாதே. உன்னுடைய கெட்ட நேரம் அனைத்தும் முடிந்தது. என்னுடைய அருளால் நீ மிகவும் பயந்த பெரிய பிரச்சனை தீரும். இன்று இரவுக்குள் நம்ப முடியாத பேர் அதிசயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது தங்கமே. தவறுகளை தன் மீது வைத்துக்கொண்டு மௌனம் காப்பவர்களிடம் கவனமாக இரு. கோபத்தில் நீ பேசும்போது வார்த்தைகளை வைத்து இறுதியில் உன் மீது தவறு என்று சொல்லிவிடுவார்கள்.
இதனால் அனைவரிடமும் மிகுந்த ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பேசு. இப்பொழுது உன்னுடைய துணை உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னிடமே வரப்போகின்றார். இனி உனக்கு நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது. நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்று உனக்கு பல முறையும் உணர்த்தி உள்ளேன். உன் அன்பை பார்த்து நான் தேர்ந்தெடுத்த பிள்ளை நீ. உன் உண்மையான பக்தியை பார்த்து உன்னோடு அனைத்து தெய்வங்களும் உனக்கு துணையாக இனி வந்துவிட்டன. இனி அதையும் நீ உணர ஆரம்பிப்பாய். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய். நீயும் உன்னுடைய துணையும் ஒன்றாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழப்போகின்றீர்கள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.